நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
வணக்கம் நண்பர்களே, இது பேச்சுரிமை சேனல். நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவை தர வேண்டுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நாளை ராமர் கோவில் திறப்பு விழா கோலாகலமாக அயோத்தி மாநகரம் விழா கோலம் பூண்டிருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு மீடியாக்கள் எல்லோருமே அங்கே குவிந்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் உற்று நோக்க வேண்டும், உலகம் முழுவதும் கலேபரமாக வேண்டும் என்று பாஜக ஆர் எஸ் எஸ் விரும்புகிறது. அது அவர்களுடைய விருப்பம். நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒரு அழகான கண்ணதாசன் பாடல், பரமசிவன் சக்தியை ஓர் பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான், பாற்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். நம்ம ராமன் சீதையை எங்கே வச்சாரு? காட்டுக்கு தள்ளிவிட்டார். ஆமாம், நீங்க பாருங்க, இந்தியாவில் இருக்கின்ற இந்த பெருமாள் ஸ்தலங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்றாங்க. அதில் பூரி ஜெகநாதர் ஆலயம், துவாரகையில் இருக்கின்ற கண்ணனுடைய ஆலயம், கேரளாவில் இருக்கின்ற அந்த குருவாயூரப்பன் ஆலயம், இதெல்லாம் பிரசித்தி பெற்றவை. கட்டுக்கடங்காத கூட்டம். திருப்பதி வெங்கடாஜலபதி, இதெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம், பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள். ஆனால் எங்கேயாவது ஒரு ராமர் கோயில் விளங்கியிருக்காயா? ஈவன் பிள்ளையார் பட்டியை போய்ப்பாங்க பாருங்க, அங்கே ஒரு ராமன் சந்நிதி. எல்லா கோயில்களையும் ராமன் சந்நிதி இருக்கும். விளங்காதியா, அருள் அருள் வாங்கின மாதிரி இருக்கும். ஒரு பய போக மாட்டான், ஏதோ ஒரு பால் அடைஞ்சது மாதிரி இருக்கும். அங்கே ராமர் ஆலயம் இருக்கும், யாரும் போக மாட்டான். அனுமார் அனுமார் இருக்கிற இடமெல்லாம் அது ஒரு மாதிரி கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். ஆனால் ராமர் சந்நிதிகள் எங்கேயுமே விளங்குனதில்லை. ஏனென்றால் ஏன் தெரியுமா? சீதையின் சாபம் பெற்றவர் ராமன். விளையாட்டுக்கு சொல்லல, உண்மை. சீதையின் சாபம் பெற்றவர் தான் ராமன். என்ன தப்பு பண்ணா? ராவணன் தூக்கிட்டு போனது அவளுடைய தப்பா? சரி, அக்னி பரீட்சை செய்தார் ராமன். அக்னியில இறங்கி வா, நீ குற்றமற்றவள் நிரூபி என்றார். ஏய்யா, அவ தான் அசோகவன சீதையில தானே இருந்திருந்தா. ராவணனுக்கு இணங்கி இருந்தால் அவள் மாளிகையில் அரண்மனையில் அல்லவா இருந்திருப்பாள். ராவணனுடைய அரண்மனையில் சகல ஐஸ்வர்யங்களோடு இருந்திருப்பாளே. அவதான் அசோகவனத்துல சீதை தனியாக காட்டுல இருந்தா, பாதுகாக்கப்பட்ட காட்டுல. அப்படின்னா என்ன? அது ஒன்றே நமக்கு போதுமான எவிடன்ஸ் இல்லையா ராமனுக்கு? சீதை குற்றமற்றவள், களங்கமற்றவள். அப்படி இருந்தும் அவளை அக்னி பரீட்சை செய்ய சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு வர்றார் அயோத்திக்கு.
அயோத்தியில் வந்து வாழ்க்கை நடத்துகிறார்கள். பட்டாபிஷேகம் நடக்கிறது, வாழ்க்கை நடத்துகிறார்கள். தன்னுடைய குடிமக்களிலே ஒருவன் சலவை செய்கின்ற, அரண்மனைக்கு சலவை செய்கின்ற ஒருவன் ஏதோ சொல்லிவிட்டான் என்பதற்காக சீதையை காட்டுக்கு துரத்தி விடுகிறார். நாடூறு பழக்கம் என்றால் என்ன? இல்லை, நாடூறு பழக்கத்தில் என்ன? ஜனகனை வர சொல்லி அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியானே. சீதை கொண்டுகிட்டு வந்த இந்த மாதிரி சொல்றாங்க, பேச்சு எழும்புது, நான் இன்னைக்கு வச்சு வாழ்ற மாதிரி இல்லை. சீதை கொண்டு வந்த சீர்வரிசை அது இது எவ்வளவோ கொண்டு வந்திருப்பா. அதையெல்லாம் ஏற்றி கணக்கு போட்டு லிஸ்ட் எடுத்து ஏற்றி ஜனகனை வர சொல்லி ஒப்படைத்து அவருடைய மகளை பத்திரமாக அவருடைய அவரிடம் அவரிடம் ஒப்படைத்திருக்க வேண்டாமா? நீங்கள் போய் சரி சீதை நீ போய் உங்கள் வீட்டுக்கு போ, வாயும் வயிறுமாக இருக்கிற நீ வீட்டுக்கு அங்கே போய் உங்கள் தகப்பனார் வீட்டில் இரு, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நாசுக்காக செய்திருக்க வேண்டாமா? ஜனகனுக்கே தெரியாது பெற்ற மகளுக்கு என்ன நேர்ந்தது என்று ஜனகனுக்கு தெரியாது, ஜனகனுடைய பிள்ளைகளுக்கும் தெரியாது, அந்த பதிவெல்லாம் கிடையாது. இவர் பாட்டுக்கு காட்டுக்கு அனுப்பிவிட்டார். காட்டிலே பதினான்கு ஆண்டு காலம் உன்னை பின்தொடர்ந்தவள், ராமனை பின்தொடர்ந்தவள். அருமையாக புலமை பித்தன் சொல்லுவான், பாடுவான், கங்கை நதியோரம் ராமன் நடந்தான், கண்ணின் மணி சீதை தானும் தொடர்ந்தாள். அவன் போகின்ற இடமெல்லாம் அப்படியே தொடர்ந்தாள் சீதை. கல்லுலையும் முள்ளுலையும் ராஜகுமாரி அவங்க வேட்டையாடி தந்த பொருள்களை, பழங்களை, காய்கறிகளை, பதப்படுத்தப்பட்ட மாமிசங்களை அதையெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தவள் திடீரென்று காட்டுக்கு வாயும் வயிறுமாக இருந்தவள் காட்டுக்கு அனுப்பினார் என்றால் அங்கே போய் என்ன செய்வார்? சண்டாளப்பாவி நம்மளை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம இப்படி அனுப்பிட்டானேன்னு ஒரு பெருமூச்சு விட்டுருக்க மாட்டாளையா? சீதை என்பது யாருடைய அடையாளம்? இந்த நாட்டினுடைய துரத்தப்படுகின்ற, அலைக்கழிக்கப்படுகின்ற, உரிமைகள் மறுக்கப்படுகின்ற அபலை பெண்கள் அத்தனை பேரும், கோடிக்கணக்கான அபலை பெண்கள், வரதட்சணையால் கொடுமைப்படுத்தப்படுகின்ற, எரிக்கப்படுகின்ற, மாமியார்களால் கொலை செய்யப்படுகின்ற, துரத்தப்படுகின்ற, உரிமைகள் மறுக்கப்படுகின்ற கோடிக்கணக்கான பெண்களுடைய அடையாளம் தான் சீதை. நேற்றைக்கு கொடுமைப்படுத்தினாங்கல்ல தாம்பரம் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியின் வீட்டிலே வேலை பார்த்த ஒரு சிறுமி, அந்த சிறுமியின் சீதையின் அடையாளம் தாயா. பில்கிஸ் பானுவும் சீதை, அவளுக்கும் கடைசி போக்கிடம் சீதை தாயா. இவர்களுக்கெல்லாம் அடையாளமாக உரிமையின் குரலாக ஒலிப்பவள் சீதையா. அவ விட்ட சாபந்தாயா. அவளுடைய சாபம், அவளுடைய பெருமூச்சு எப்படி இருந்திருக்கும்? சரி, காட்டுக்கு அனுப்பினியே, சரி பத்து காவல்காரர்களையாவது கூட அங்கே ஏதாவது ஒரு அரண்மனையை உருவாக்கி அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லி சகல வசதிகளையும் செய்து கொடுத்தாரா? காட்டுக்கு போ அப்படியே அனுப்பியாச்சு. சரி, ஆண்கள் மேல்தான் சந்தேகம் இவருக்கு என்றால் பெண்களையாவது கொஞ்சம் பேர் அனுப்பியிருக்க வேண்டாமா?
சிப்பந்திகளை அனுப்பியிருக்க வேண்டாமா? ஒரு விறகு விறகு வெட்டக்கூட தெரியாதே, அரிவாளை எடுத்து வெட்டத் தெரியாத ஒரு ராஜகுமாரி பெண், பல்வேறு சேடி பெண்களுடைய சேவையை பெற்று வளர்ந்த பெண், அந்த பெண் காட்டில் போய் என்ன பே என்ன செய்வா? காட்டில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எங்கே என்ன செய்வாள்? தங்குவதற்கு என்ன செய்வாள் என்று யோசித்திருக்க வேண்டாமா ராமன்? ஊரார் பழிக்கு அஞ்சி ஊரார் பேச்சை கேட்க முடியலை என்றால் இவர் அனுப்பியிருக்க வேண்டியது ஜனகனுடைய வீட்டுக்கு தானே. அதுக்குதான் தமிழ்நாட்டில் கேட்டா கண்ணகி கேட்டா, சீதைக்கு சீதையினிட சீதைக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அவள் அவள் தரப்பு கேட்டாரா ராமன்? ஆனால் கண்ணகி கேட்டா, எப்படியா கொல்லுவ கோவலனை, என் கணவனை கொன்றாய், கொண்டு வருக என்று சொல்வதற்கு பதில் கொன்று வருக என்று சொல்லிவிட்டேன் என்று சொன்னான். இருந்தாலும் கோவலனுடைய மறுப்புகளுக்கு நீ இடம் தந்தாயா? கோவலன் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு தந்தாயா? கேட்டால்ல கண்ணகி. அன்றைக்கு தானே பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் விட்டான். வளைந்த செங்கோலை நிமிர்த்துகிறேன் என்று உயிர் விட்டு செங்கோலை நிமிர்த்தியவன் தமிழன். ராமன் மட்டும் தமிழகத்திலே தமிழ் மன்னர்களிடம் பெண் எடுத்திருந்தால் அன்றைக்கு நடந்திருப்பதே வேறு. படை திரட்டி போயிருந்திருப்பார்கள். எங்கள் வீட்டு பெண்ணை எப்படி நீ காட்டுக்கு துரத்தலாம்? படையெடுத்து போயிருப்பான்ல. பாண்டிய நெடுஞ்செழியனாக இருந்தாலும் சரி, ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனாக இருந்தாலும் சரி, நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினானே ராஜ ராஜேந்திர சோழன், அவன் சேர மன்னன். இப்படி எங்கே பிறந்திருந்தாலும் படையெடுத்து சென்றிருப்பார்கள் அல்லவா? கேட்பதற்கு நாதி இல்லை என்று தானே சீதை காட்டிலே அவதியுற்றாள். அவள் விட்ட சாபம், அவள் பொறுமைய பொறுமல். சரி, நீ பதின பன்னிராண்டு பதினான்கு ஆண்டு காலம் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த தசரதன் என்ன செய்திருக்க வேண்டும்? பொண்ணு கொடுத்தவரை கூப்பிடுங்க, என்னுடைய சம்பந்தியை கூப்பிடுங்க, ஜனகன் வரட்டும், ஜனகன் வாங்க, பெண்ணை ஒப்படைத்து விட்டேன், அவன் காட்டுக்கு போகணும் பதினாலு வருஷம், எனக்காக என்னோட நான் பெற்ற வர நான் கொடுத்த வரத்திற்காக ராமன் பதினான்கு ஆண்டு காலம் அவன் காட்டிற்கு செல்ல வேண்டும், உங்கள் பெண்ணை பத்திரமாக நீங்கள் பாதுகாத்து வைத்திருங்கள், வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அங்கேயாவது அனுப்பினார்களா? அவளுக்கு தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு செல்ல வேண்டும், பிறந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்திருக்காதா சீதைக்கு? அன்றைக்கு கூட அவர்கள் அந்த முடிவை எடுக்கவில்லை. அந்த முடிவை, காட்டுக்கு செல்லுகின்ற முடிவை ஜனகனுக்கே தெரிவிக்கவில்லை, பிறந்த வீட்டிற்கே தெரிவிக்கவில்லை. சீதை ராமனை, சீதை இருக்கும் ராமன் இருக்கும் இடம்தான் அயோத்தி என்று சீதை வந்தாலே அந்த பெருந்தன்மை, அந்த பரந்த உள்ளம், அந்த காதல் மனதை புரிந்து கொள்ளாத ராமன் கடைசியாக நிற்கதியாக உதவிக்கு யாருமின்றி குழந்தைகளை, இரண்டு குழந்தை கருவை குழந்தைகளை சுமந்திருந்த அந்த வாயும் வயிறுமாக இருந்த சீதை அரண்மனையை விட்டு துரத்தப்படுகிறாள். காட்டிற்கு செல்லுகிறார். ஏதோ ஒரு முனிவருடைய ஆசிரமத்திலே புகலிடம் பெற்று அவர் கொடுக்கிற அந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகளை உண்டு பல்வேறு கஷ்டங்களிலே அவள் மாற்றிக்கொள்ள துணி ஏது, யார் கொடுப்பார்கள், மாற்றுடை, எவ்வளவு வேதனை. ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறதா இருந்தால் சரியே சாதாரண விஷயமா? பனி, குளிர், மழை, வெயில் எல்லாவற்றையும் பொறுத்து நிறை மாத கர்ப்பிணியாக தன்னுடைய மக்களை பெற்றெடுக்கின்ற பொழுது எப்படி நினைத்திருப்பாள்? அவளுக்கு தாய் தன்னுடைய தாய் வீட்டு ஞாபகம் வந்திருக்கும் அல்லவா? என் தாய் இல்லையே, என் தந்தையார் இல்லையே, தன்னுடைய உறவுகள் இல்லையே, தன்னுடைய என்னுடைய தம்பிகள் இல்லையே, அனாதையாக பிள்ளைகளை பெறுகிறேனே என்று சீதை கண்ணீர் வடித்திருக்க மாட்டாளா? அந்த சாபம் இவர்களை சும்மா விடுமா? யாருக்கு கோயில் கட்டுறீங்க? சபிக்கப்பட்டவன் ராமன், நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், சீதையின் சாபத்தை பெற்றவன். ஒரு அபலையின் கண்ணீரை துட துடைக்க துடைக்காமல் அவளிடமிருந்து அவள் தரப்பு வாதத்தை கேட்டு அவள் தரப்பு வாதத்தை கேட்டு ஒரு நீதி நீதி சொல்லாமல், அவளுக்கான நியாயத்தை சொல்லாமல், இங்கே வா, இந்த மாதிரி சொல்றாங்க, உன்னை வச்சுக்கிறதுக்கு எனக்கு முடியாது, நான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும், நீ ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடு, நீ காட்டுக்கு போகிறாயா அல்லது உன்னுடைய பிறந்த இடத்துக்கு போகிறாயா? அவளுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்கோம்ல. அவள் தரப்பு வாதம் நியாயம் எதையுமே கேட்காமல் நீ காட்டுக்கு போ என்று சொன்ன ராமன் சீதையால் சபிக்கப்பட்டிருக்கிறான். அதனால தான் எங்கேயுமே விளங்கலை. இந்தியாவில் எங்கேயுமே ராமனுக்கு பெருசாக கோயில்லாம் இல்லை. இப்போ தான் இவனுங்க கட்டுறானுங்க அரசியலுக்காக. ஆமாம், அதுக்கு போயிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். பில்டப் பண்ணியே படம் நடிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காருல்ல சூப்பர் ஸ்டார் போயிருக்காரு. சபிக்கப்பட்டவர்களின் நீங்களும் ஒருவராகி விடுவீர்கள் ரஜினி அவர்களே. துரத்தும் அவருடைய சாபம் உங்களை துரத்தும். சீதையின் சாபம். சீதையின் சாபம் என்பது சீதை மட்டும் சீதைக்கு மட்டுமான சாபம் அல்ல. இந்த நாட்டில் கோடிக்கணக்கான ஏழை எளிய பெண்கள், அபலை பெண்கள், துரத்தப்பட்ட பெண்கள், உரிமைகள் மறுக்கப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற, வாழ்க்கை நகர்த்துவதற்காக அல்லல் பட்டு கொண்டிருக்கின்ற, கணவனிடம் உதை வாங்கி, மாமியாரிடம் உதை வாங்கி, பிள்ளைகள் தன்னந்தனியாக போராடி பிள்ளைகளை வளர்க்க போராடுகின்ற ஒவ்வொருத்தியும் சீதைதான். கோடிக்கணக்கான பெண்களின் சாபத்தை பெறுகிறீர்கள் ரஜினி அவர்களே. துரத்தும் இந்த சாபம் உங்களை துரத்தும் மோடி அவர்களே.
நீங்கள் அவ்வளவுதான், வீழ்த்தும் உங்களை. சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த build up build up build up பண்ணியே ராமா ராமான்னு சொல்லியே நீங்க ஜெயிச்சிட முடியாது. சீதையின் சாபம் பெரியது, அது ராம ஸ்ரீராம ஜெயத்தை விட பெரியது. உங்களை வீழ்த்தும் என்பதை தேர்தலிலே பார்ப்பீர்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். கமெண்ட் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி, வணக்கம்.